ராமசாமி விஜயா கிட்ட, விஜயா நான் போய் வேலை ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கறேன். வீட்டில் சமைக்கிறதுக்கு எந்த பொருளும் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா குழந்த பசி எடுக்குதுன்னு அழுவா. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி தான் குடும்ப கஷ்டத்துக்காக வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அப்படி போன ராமசாமி ஒரு மளிகை கடை இருக்கிறத பார்த்தாரு. அங்கே போய் வேலை கேட்கலான்னு ராமசாமி கிட்ட போனார். அங்கே போன ராமசாமி, அண்ணன் உங்கள் கடையில் எந்த வேலையாக இருந்தாலும் கொடுங்க, நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அந்த மளிகை கடைக்காரர், உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. உனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம்தான் வேலை. நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நீ வேலை செஞ்சால் போதும். குடோன்ல இருந்து சரக்கு வண்டி வரும். நீ எல்லா சரக்கையும் இறக்கி கடைக்குள்ளே வைக்கணும். அப்படி செஞ்சால் ஒரு நாளைக்கு உனக்கு நூறுரூபா சம்பளம் தரேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ராமசாமி, அண்ணன் உங்களுக்கு ரொம்பவும் நன்றி, நான் இன்னையிலிருந்தே வேலையில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா ராமசாமி. இந்த பக்கம் குழந்தை இப்படி கேட்டா, அம்மா எனக்கு ரொம்பவும் பசி எடுக்குதுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு விஜயா, அம்மாடி இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, அப்பா வேலை தேடி போயிருக்காரு, நிச்சயமா சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாரு. வந்ததும் அம்மா உனக்கு சாப்பாடு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா விஜயா. இந்த பக்கம் ராமசாமி வந்து விஜயாவை கூப்பிட்டான். அப்படி விஜயா ராமசாமியோடைய சத்தம் கேட்டதும் நடந்து அங்கே வந்தா. அங்கே வந்ததும் ராமசாமி இப்படி சொன்னான், எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு, ஒரு நாளைக்கு நூறுரூபா சம்பளம், அதில் சாப்பாட்டுக்கு தேவையான மளிகை பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதில் மட்டன் இருக்கு, மட்டன் மிளகு வறுவல் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ராமசாமி கேட்டார். அதுக்கு விஜயா, ரொம்ப சந்தோஷங்க, நான் இப்போவே போய் மிளகு மட்டன் வறுவல் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னான். ராமசாமி தூங்கிக்கிட்டு இருந்தான். விஜயா மிளகு மட்டன் வறுவல் செஞ்சா. அடுத்த நாள் சாயங்காலம் மழை வந்துடுச்சு. ராமசாமி வேலைக்கு போக முடியாம சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தான். அதை கேட்ட விஜயா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு, இந்த மழையில வீட்டுக்கு வெளியே ஒரு கடை போட்டா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் செஞ்ச மிளகு மட்டன் வறுவலை வீட்டுக்கு முன்னாடி ஒரு கடையா போட்டா. கூட சாதமும் செஞ்சு வச்சிருந்தா. அப்படி விஜயா கடையை போட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு ஒரு அம்மா விஜயாவுடைய கடைக்கு வந்தாங்க. அங்கே வந்தவங்க, அக்கா நல்ல வேளை இந்த மழையில நீங்கள் நம்ம கிராமத்திலேயே கடையை போட்டுட்டீங்க, இல்லைனா ரொம்ப தூரம் போயிருக்கணும், மழையில் சாப்பாடு செய்யவே கஷ்டமாக இருக்குது, உங்கள் கடையில் என்னக்கா விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. அதுக்கு விஜயா, சாப்பாடும் மிளகு மட்டன் வறுவலும் இருக்குமா, உனக்கு எத்தனை பார்சல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா, எனக்கு மூணு பார்சல் கொடுங்கக்கா, சாதமும் சேர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனாங்க. அப்படி அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு இன்னொருத்தவரும் விஜயாவோட கடைக்கு நடந்து வந்தாரு. அப்படி அங்கே வந்தவர், அக்கா நீங்கள் கடை போட்டு இருக்கிறதா பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா சொன்னாங்க, பசங்க வேற பசி எடுக்குதுன்னு சொல்கிறாங்க, இந்த மழையில் சாப்பாடு எதுவும் செய்ய முடியலை, எனக்கு ரெண்டு பார்சல் கட்டி கொடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு விஜயாவும் ரெண்டு பார்சலை கட்டி கொடுத்துட்டு, அண்ணன் நான் கடை போட்டு இருக்கிற விஷயத்த கிராமத்து மக்கள்கிட்ட சொல்லுங்க, அவங்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு விஜயா செஞ்ச மட்டன் மிளகு வறுவல் எல்லாமே வித்துடுச்சு. அதை பார்த்த விஜயா மனசுக்குள்ள ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அப்படி விஜயா தான் வீட்டுக்குள்ள கட்டல்ல உக்காஞ்சிக்கிட்டு இருந்தா. ராமசாமி நடந்து விஜயா கிட்ட வந்தாரு. அதை பார்த்த விஜயா எழுந்து, நீங்க போய் உடனே மட்டனை வாங்கிட்டு வாங்க, மழை வந்துட போகுது அப்படின்னு சொன்னா விஜயா. ராமசாமியும் மட்டனை வாங்கிட்டு வந்து கொடுத்து, இப்போ எதுக்காக இவ்வளவு மட்டனை வாங்கிட்டு வர சொன்ன? நேற்று மட்டன் மிளகு வறுவல் செஞ்ச, ஆனால் நம்மளால் சாப்பிட முடியல, கடையை போட்டால் லாபம் கிடைக்கும்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்ட அப்படின்னு சொன்னார். அதுக்கு விஜயா, ஏங்க நேற்று நம்ம போட்ட மட்டன் மிளகு வறுவல் கடை எவ்வளவு நல்லா போச்சு தெரியுமா? எல்லாரும் மழையில் சமைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நம்ம கடையில் சாப்பாடை வாங்கிட்டு போனாங்க. நம்ம தொடர்ந்து இதே மாதிரி கடையை போட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். இதுக்கப்புறமா மழை காலம்தான், அதனால தான் இப்படி செய்கிறேன் அப்படின்னு சொன்னா விஜயா. அடுத்த நாள் சாயந்தரமும் மழை வந்தது. அந்த மழையில் ஒரு பாட்டி விஜயாவுடைய கடைக்கு நடந்து வந்தாங்க. அங்கே வந்த பாட்டி, அம்மாடி நல்ல வேளை இன்னைக்கு கடையை போட்டுட்ட, இந்த மழையில் என்னால் சமைக்க முடியலம்மா, எனக்கு நீ ஒரு பார்சல் சாதமும் இந்த மிளகு மட்டன் வறுவலும் கொடு, நான் சீக்கிரமாக வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழையில் நனைஞ்சிக்கிட்டு இன்னொரு வயசான பாட்டியும் விஜயாவுடைய கடைக்கு நடந்து வந்தாங்க. அந்த பாட்டி, அம்மாடி மழையில் விறகெல்லாம் நனைஞ்சு போயிடுச்சு, சாப்பாடு செய்ய முடியலை, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன், நல்ல வேளை உன் கடையில் சாப்பாடு இருக்கு, எனக்கு ஒரு பார்சல் சாப்பாடு கட்டி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ராமசாமியோடைய குடும்பம் வயிறார சாப்பிட்டு ரொம்ப நிம்மதியாக படுத்து அவங்க எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விஜயா இப்படி சொன்னா, என்னங்க இந்த மழையால் நம்ம இப்போ சொந்தமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மழை மட்டும் வரலைன்னா நமக்கு இந்த யோசனையே தோணி இருக்காது அப்படின்னு சொன்னா விஜயா. அதை கேட்ட ராமசாமி, ஆமாம் விஜயா, நானும் வேலை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பேன். நல்ல வேளை அந்த கடவுள் மழை ரூபத்தில் நமக்கு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் நின்று சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. மழையெல்லாம் முடிஞ்சுது. ஆனால் விஜயாவோட வியாபாரம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அவ கடையில் எல்லாருமே வந்து அந்த மிளகு மட்டன் வறுவலை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே அதோடைய ருசி ரொம்பவும் பிடிச்சி போச்சு. ஒரு நாள் விஜயா கட்டல்ல உக்காஞ்சிக்கிட்டு இருந்தா. அப்போ ராமசாமி நடந்து விஜயா கிட்ட வந்தாரு. அங்க வந்த ராமசாமி, விஜயா, நம்ம கடை இப்போ ரொம்ப நல்லாவே போகுதுமா, நமக்கு நல்ல லாபமும் கிடைக்குது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு விஜயா, உண்மைதாங்க, நான் கூட மழை நின்னதுக்கு அப்புறமா நம்ம வியாபாரம் போயிடும்னு நினைச்சேன். ஆனா மக்கள் தினமும் நம்ம கடைக்கு வராங்க, மிளகு மட்டன் வறுவலையும் வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னா விஜயா. அப்படியே நாட்கள் போச்சு. விஜயா நாளுக்கு நாள் மட்டனோடைய அளவு அதிகமாக்கி அதில் மிளகு மட்டன் வறுவலை செஞ்சு கொடுத்துட்டு வந்தா. விஜயா ரொம்பவும் சந்தோஷமா இருந்தா. அந்த கிராமத்து மக்களும் விஜயாவுடைய கடையில் அந்த சூடான மிளகு மட்டன் வறுவலை வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்படி விஜயாவுடைய கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து விஜயாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.